கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 29-30 வசனங்கள். கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரர்களுக்கோ கலக்கம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியிலே வசிப்பதுமில்லை. பிரியமானவர்களே, இங்கே நீதிமான்களை குறித்து ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வழியே உங்களுக்கு அரணாயிருக்கிறது. அந்த அரணுக்குள்ளே நாம் இருக்கிறபடியினாலே நாம் ஒருபொழுதும் அசைக்கப்படுவது கிடையாது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வழிதான் நமக்கு பாதுகாப்பானது. அவருடைய வழி நீதியின் வழி. நாம் கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை உறுதியாய் இருக்கும், பலமுள்ளதாய் இருக்கும். கர்த்தருடைய வழி நமக்கு பாதுகாப்பான ஒரு அரணாய் இருக்கும். கர்த்தர் நம்முடைய உத்தமத்திலே நமக்கு துணையாயிருப்பார். நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் நமக்கு தேவ ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். நாம் நீதிமானாய் ஜீவிக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபையினால், கர்த்தருடைய இரக்கத்தினால் நாம் வளமாய் வாழ்ந்திருப்போம். நாம் செய்கிற எல்லா காரியங்களும் நமக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கும். கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தர் நமக்கு என்ன நியமித்திருக்கிறாரோ அந்த காரியங்களை நாம் நேர்த்தியாய் செய்து முடிப்போம். நம்முடைய ஜீவிதத்திலே சோர்வுகள் வந்தாலும் கர்த்தர் நம்முடைய சோர்வுகளை நீக்கி போட்டு நமக்கு உற்சாகத்தை தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய மனசாட்சி சுத்தமாயிருக்கும். நாம் பாவத்தை விட்டு விலகி ஜீவிப்போம். நமக்கு எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்போம், உறுதியாயிருப்போம். ஒருபொழுதும் நீங்கள், நான், நாம் அசைக்கப்படுவது கிடையாது.
கர்த்தருடைய சந்தோஷத்தினாலே நம்முடைய இதயம் நிரம்பி இருக்கும். கர்த்தருடைய வழியில் மாத்திரமே நாம் கர்த்தருடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நெகேமியா 8:10 கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பெலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, துன்மார்க்கனுக்கு அழிவு உண்டாகும், அக்கிரமக்காரர்களுக்கு கலக்கம் உண்டாகும். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு துன்மார்க்கன் மேல் வருவதனால் அவன் பூமியில் அதிக நாள் வசிக்க மாட்டான். துன்மார்க்கனுடைய வருஷங்கள் குறுகி போய்விடும். பிரியமானவர்களே, துன்மார்க்கன் கர்த்தருடைய வழியை ஒருபொழுதும் விரும்ப மாட்டான். அந்த வழி அவனுக்கு கலக்கமுள்ள வழியாயிருக்கும். கர்த்தருடைய சித்தமும் துன்மார்க்கனுடைய சித்தமும் வெவ்வேறாக இருக்கிறது. துன்மார்க்கனால் ஒருபொழுதும் கர்த்தருடைய சித்தத்தோடு திட்டத்தோடு ஒத்துப்போக முடியாது. கர்த்தருடைய வழியிலே அவனால் நடக்கவும் முடியாது. பிரியமானவர்களே, நமக்கோ கர்த்தருடைய வழி சந்தோஷமாய் இருக்கும். நமக்கோ கர்த்தருடைய வழி பாதுகாப்பாக இருக்கும். கர்த்தர்தான் நம்முடைய அரண், கோட்டை, நாம் நம்பியிருக்கிறவர். ஆபத்து காலத்திலே அவர் நமக்கு அனுகூலமான துணையாயிருக்கிறார். ஆனால் துன்மார்க்கனுடைய வழி கலக்கம் நிரம்பினதாய் இருக்கும். அவனுடைய வழி பயம் நிரம்பினதாக, சந்தேகம் நிரம்பினதாக, திகில் நிரம்பினதாக காணப்படும். கர்த்தருடைய வழியிலே அவனால் நடக்க முடியாது. ஏனென்றால் அவன் பாவத்தை விரும்பி பாவத்தை பச்சை தண்ணீரை போல குடிக்கிறவன். பாவ ஜீவியமே அவனுக்கு இன்பமான வாழ்க்கையாக இருக்கிறபடியினாலே அவன் ஒருபொழுதும் பரிசுத்தத்தை ஏற்றுக்கொள்ளவோ பரிசுத்தமாய் வாழவோ முயற்சி எடுக்கக்கூட முடியாது. ஆனால் நாமோ கர்த்தருடைய வழியிலே உறுதியாய் நடப்போம். நம்முடைய வலது பக்கத்திலே கர்த்தர் இருந்து நம்முடைய வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி நமக்கு அவர் அரணாயிருப்பார். பொல்லாங்கன் எய்யக்கூடிய எல்லா அக்னி அஸ்திரங்களெல்லாம் கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே சுட்டெரிக்கப்படும்.
ஆம், உங்களுக்கு கர்த்தருடைய வழியே பாதுகாப்பாகவும் கர்த்தரே உங்களுக்கு அரணாகவும் இருப்பார். நீங்கள் துவக்குகிற காரியம் வெற்றியோடு முடியும். ஆம், ஒரு திட்டத்தை ஆரம்பித்து முடிவிலே நீங்கள் கைவிடுவது கிடையாது. ஏனென்றால் அது உங்களுடைய திட்டம் அல்ல, தேவனுடைய திட்டம். உங்களுடைய சித்தம் அல்ல, தேவனுடைய சித்தம். தைரியமாயிருங்கள். ஒவ்வொரு அடிகளையும் கவனமாய் எடுத்து வையுங்கள். கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வெளிச்சத்திலே நீங்கள் நடவுங்கள். ஒருபொழுதும் நீங்கள் இடறி விழுவதற்கு கர்த்தர் உங்களை அனுமதிக்க மாட்டார். என்றைக்கும் நீங்கள் நாம் அசைக்கப்படுவதில்லை. காரணம், நாம் இயேசுவின் இரத்தத்திலே கழுவப்பட்டவர்கள். நாம் இயேசு நமக்கு காண்பித்திருக்கிற வழியிலே நடக்கிறவர்கள். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்னாரே, அந்த வழியிலே நாம் வீர நடை போடக்கூடியவர்களாக இருக்கிறபடியினாலே ஒரு பொழுதும் நாம் அசைக்கப்பட முடியாது. கர்த்தரே உங்களுக்கு அரணாயிருப்பார். கர்த்தரே நமக்கு அரணாயிருப்பார். கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.